ஹலோ ஆல், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களோட முடியை சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக மாற்றணுமா, இல்லை மூணு மடங்கு அடர்த்தியாக வளர்க்கணுமா, இல்லை டேண்ட்ரஃப் பிரச்சனை சுத்தமாக உங்களுக்கு சரியாகணுமா, அது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய சூப்பரான ஹேர் பேக்கோட தாங்க நான் இன்றைக்கி வந்திருக்கேன். இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே பெண்கள் எல்லாருக்குமே முடி வளர்க்க ரொம்பவே பிடிக்குங்க. அந்த முடி எப்படி இருக்குன்னு நினைப்பாங்க, அடர்த்தியாக இருக்கணும், நல்லா பயங்கர ஷைனிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லா பெண்களுமே ஆசைப்படுவாங்க. அப்போ இந்த ஹேர் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. அதுவும் எப்படி செலவே இல்லாமல் வெறும் மூணே மூணு பொருள், உங்கள் வீட்டில் இருக்க வெறும் மூணே மூணு பொருளை வச்சு தான் இந்த ஹேர் பேக் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. அந்த ஹேர் பேக் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்றத பார்த்துடலாமாங்க. ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ட் கற்றாழை, ரெண்டாவது செம்பருத்தி, மூணாவது ஆவாரம் பூவோட பவுடரை நான் இன்றைக்கி எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு பூ கிடைச்சாலும் அதையும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆவாரம் பூ பொடி எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் இது கிடைக்குங்க. உங்களுக்கு ஆவாரம் பூ பொடி கிடைக்கல அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த ரெண்டை மட்டும் யூஸ் பண்ணாலே உங்களோட முடி அடர்த்தியாகவும் பயங்கர ஷைனிங்காகவும் மாறுங்க. இந்த மூணு இன்க்ரீடியண்ட்லேயுமே என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக யோசிப்பீங்க. நம்மளோட முடி ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ஆலோவேராவும் சரி செம்பருத்தி பூவும் சரி ரொம்ப ரொம்ப நமக்கு ஹெல்ப் பண்ணுங்க. செம்பருத்தி வந்து நம்மளோட முடியை வந்து அதிகமாக வளர்கிறதுக்கு உதவி செய்யுதுங்க. நமக்கு பொடுகு தொல்லை இருந்தாலும் நமக்கு நரை பிரச்சனை, இளநரை பிரச்சனை வரப்போகுது அப்படின்னாலும் அதை தடுக்கிறதுக்கும் இந்த செம்பருத்தி ரொம்பவே நமக்கு உதவி செய்யுதுங்க. ஆலோவேரா நம்ம யூஸ் பண்ணுறப்ப நம்மளோட முடிக்கு வந்து ஒரு ஈரப்பதத்தை தர்றதோட நம்மளோட உடலையுமே குளிர்ச்சியாக மாற்றுதுங்க. சிலருக்கு உடல் சூடுனால முடி கொட்டுற பிரச்சனை இருக்குங்க. அதை தடுக்கிறதுக்கும் கற்றாழை வந்து ரொம்பவே உதவி செய்யுதுங்க. அதுபோல் நம்மளோட முடி வந்து ஃப்ரிஸியாக இருக்குது அப்படின்னா அதை ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக மாற்றுறதுக்கும் ரொம்பவே உதவி செய்யுதுங்க. ஆவாரம் பூ பொடி நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட முடியை வேர்லேருந்தே ரொம்பவே ஸ்ட்ராங்காக மாற்றுறதுக்கு இந்த ஆவாரம் பூ பொடி வந்து நமக்கு ரொம்பவே உதவி செய்யுதுங்க. இப்போ இந்த ஹேர் பேக் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஆலோவேராவில் இருக்க தோலை வந்து நம்ம நீக்கிட்டு வெறும் ஜெல்லை மட்டும்தான் இன்றைக்கி எடுத்துக்கிறேங்க. நான் இன்றைக்கி நேச்சுரல் ஆலோவேராவே நான் எடுத்துக்கிறேங்க. நமக்கு இது எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நான் இதை எடுத்துக்கிறேங்க. ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஆலோவேரா ஜெல் வந்து கடையில் கிடைக்குங்க, அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாங்க. நம்ம ஆலோவேராவை நேச்சுரலாக யூஸ் பண்ணுறப்ப நமக்கு முடியில் வந்து வெடிப்பு பிரச்சனை இருக்கும், அதை சரி செய்யறதுக்கு ரொம்பவே உதவி செய்யுதுங்க.
தோல் எல்லாத்தையுமே நீக்கிட்டு வெறும் ஜெல்லை மட்டும்தாங்க நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். நிறைய பேர் சொல்கிறீங்க உங்களோட ஹேர் பேக் எல்லாமே ஈஸியாகவும் இருக்குது, ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. எல்லாருனாலையுமே செய்ய முடிகிற ஹேர் பேக் மட்டும்தாங்க நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வர்றேன். அதுபோல் சிலருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இதை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு ரிசல்ட் கொடுக்குற ஹேர் பேக் மட்டும்தாங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தோல் எல்லாத்தையுமே நீக்கிட்டு அந்த சதை பகுதியை மட்டும் நான் இன்றைக்கி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து ரெண்டாவதாக நான் எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ட் செம்பருத்தி பூ தாங்க. செம்பருத்தி பூ நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவி செய்யுதுங்க. நம்மளோட முடியை ஆரோக்கியமாகவும் ஆக்குதுங்க. மூணாவதாக எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ட் ஆவாரம்பூ பொடி தாங்க. ஆவாரம்பூ உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சாலும் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கறலாம். இப்போ மிக்சியில் நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாங்க. இப்போ இந்த ஹேர் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து நான் இன்னொரு ஒரு பொருளும் இந்த ஹேர் பேக்கில் ரெடி பண்ண போகிறேங்க. அதுவும் நம்மளோட முடி வளர்ச்சியை அதிக அளவு தூண்டுறதுக்கு உதவி செய்யுதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் தாங்க நான் எடுத்திருக்கேன். தேங்காயை நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வடிகட்டி தேங்காய் பால் ஒரு கால் டம்ளர் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் நீங்கள் வந்து முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். முட்டை ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையில் புரோட்டீன் சத்து அதிக அளவு இருக்கனால முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாங்க. இன்றைக்கி நான் தேங்காய் பால் சேர்த்து தான் இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணி அப்ளை பண்ணேங்க. ஒருவேளை உங்களால் தேங்காய் பால் எடுக்க முடியலை அப்படின்னா முட்டை சேர்த்துக்கிறலாங்க. இப்போ தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாங்க. தேங்காய் பால் நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவி செய்யுதுன்னே சொல்லுவேங்க. பொடுகு தொல்லை பிரச்சனை இருந்தாலும் ஸ்கேல்பில் குட்டி குட்டி பொக்களங்க இருக்கலாம், அது எல்லாத்தையுமே இந்த தேங்காய் பால் வந்து சரி பண்ணி கொடுக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க இந்த ஹேர் பேக்கை. இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா முடியில் எண்ணெய் வச்சு சிக்கு எடுத்துக்கோங்க. சிக்கோட நீங்கள் ஹேர் பேக் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முடி கொட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் எண்ணெய் வச்சு நல்லா சிக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இந்த ஹேர் பேக்கை முடியோட வேர்லேருந்து நுனி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணுங்கள். இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் போய் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கிறலாங்க. ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஷாம்பு சீயக்காவை தண்ணியில் டைலூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். அப்போ இன்னுமே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த ஒரு ஹேர் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பொடுகு பிரச்சனை சரியாகும், முடி வளர்ச்சியை அதிக அளவு தூண்டும், முடியை அடர்த்தியாக்கும், உங்களோட உடல் சூடை தணிக்கும். அதுபோல் உங்களோட முடியை சாஃப்ட் அண்ட் சில்கியாக மாற்றுறதுக்கு ரொம்பவே இந்த ஹேர் பேக் யூஸ் ஆகுதுங்க. நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ஹேர் ஆயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கிறலாங்க. நம்மளோட ஹேர் ஆயிலை ஒரு டைம் வாங்கி யூஸ் பண்ணவங்க நம்மக்கிட்ட தொடர்ந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு நல்ல நல்ல ரிவ்யூஸ்லாம் நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ஆஃபர் ப்ரைஸில் போய்கிட்டு இருக்குங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கிறலாங்க. நம்ம மரச்செக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ரொம்பவும் சுத்தமான முறையில் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. நம்மளோட வாழ்க்கையில் எதுலையோ மாற்றங்கள் கொண்டு வர்றோங்க. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் உணவு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயங்க. அதில் ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு அது பெரிய அளவுக்கு நமக்கு வந்து உதவி செய்யுங்க. நம்மக்கிட்ட ஒரு லிட்டர்லேருந்து அவைலபிளாக இருக்குங்க. நம்மக்கிட்ட பல்காகவும் ஆர்டர் கொடுக்குறாங்க. ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் வேணும்னாலும் வாங்கிடலாங்க. நம்மளோட மரச்செக்கு வாகை மரத்தாலான மரச்செக்கு அப்படிங்கிறதுனால நம்ம கடலை போடுறோம் அப்படின்னா அதில் இருக்க பிராணசக்தி அப்படியே அந்த எண்ணெயில் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்குங்க. இதுவும் நம்மளோட ஹாப்பி கஸ்டமர் தாங்க. நம்மக்கிட்ட அஞ்சு லிட்டர் மொதல் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பல்காக ஆர்டர் போட்டு நம்மக்கிட்ட வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லிட்டர் நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கியிருக்காங்கங்க. கோயம்புத்தூர்லேருந்து சாந்திங்கிற கஸ்டமர் தான் நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தாங்க. முதல்ல அஞ்சு லிட்டர் வாங்கியிருந்தாங்க. இப்போ பல்காக இருபத்தஞ்சு லிட்டர் நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டிருக்காங்க. உங்களுக்கும் நம்மளோட மரச்செக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் சொல்கிற ஹேர் பேக்கோட நம்மளோட ஹேர் ஆயிலையும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த மாதிரி சூப்பரான ஹேர் பேக்கு நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you all.